Hello friends, welcome to Amma spicy kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் என்னென்னா ரொம்பவே டேஸ்டான கேரமல் சேமியா பாயசம் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முறையாவது இந்த பாயசத்தை செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃபேவரட் பாயசத்தில் ஒன்றா இது கண்டிப்பாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். கேரமல் சேமியா பாயசம் தயார் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இது ஹீட் ஆகிட்டு இருக்க நேரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் லேசாக சூடாகுதுங்க. பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வறுத்துக்கிறணும். செவந்து கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. முந்திரி பருப்புக்கு அளவு ஒன்றும் இல்லை, உங்கள் ருசிக்கு ஏற்ற மாதிரி இன்னும் அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல கலர் செவந்து வர தொடங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் முந்திரி எடுத்த அதே அளவு கிஸ்மிஸ் சேர்த்துக்கிறேன். சூடான நெய்யில் நல்ல பலூன் மாதிரி உப்பி வருங்க, கருகிடக்கூடாது. முந்திரியும் கிஸ்மிஸும் நல்லா கோல்டன் கலரில் செவந்து வந்துருச்சு. இதை வெளியே எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். மீதம் இருக்க அந்த நெய்யிலே சேமியா சேர்த்துக்கிறேன். ஒரு கப் சேமியா எடுத்திருக்கேன். இதோட அளவு நூறு கிராம் இருக்கும். நான் வறுக்காத சேமியாவாக சேர்த்துருக்கேங்க. இது இல்லாமல் உங்ககிட்ட வறுத்த சேமியாவாக இருந்தாலும் லேசாக இதே மாதிரி நெய்யில் சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ தீயை மீடியத்துக்கும் லோக்கும் நடுவில் வச்சு வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், குறைவான தீயிலே தான் வறுத்துக்கிறணும். நல்ல கோல்டன் கலரில் வரணும். சேமியா சேர்த்த பிறகு கையை எடுக்காமல் கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட கலர் நல்லா மாற தொடங்கிருச்சு. இது போதும். இதையும் கடாயிலிருந்து எடுத்து வேறு பிளேட்டில் வச்சிடலாம். சேமியாவை இந்த பக்குவத்தில் தான் செவக்க வறுத்துக்கிறணும். அப்போ தான் பாயசத்தில் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கும். பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லா வெந்து வரும். சேமியா வறுத்த பிறகு கொஞ்சமாக கடாயில் மீத நெய் இருக்குங்க. இப்போ இதில் சர்க்கரை சேர்த்துக்கிறலாம். அரை கப் நிறைய சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்து நல்லா நெய்யோடு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஃப்ளேமை மீடியத்தில் வச்ச பிறகு சர்க்கரையை கேரமலைஸ் செய்யணும். சட்டுன்னு கேரமலைஸ் செய்கிறதுக்கு ஒன்றோ ரெண்டோ டீஸ்பூன் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறணும். இது உடனே கலர் மாற தொடங்கும். தண்ணியோட அளவு மட்டும் அதிகப்படுத்திடாதீங்க. இப்போ சர்க்கரையோட கலர் லேசாக சேஞ்ச் ஆகி வர தொடங்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விடுங்க. நம்ம சுகர் கேரமலைஸ் செய்யும்போது இதோட கலர் டார்க் கலராக மட்டும் மாறிடக்கூடாது. அப்போது பாயசத்தோட டேஸ்ட்டு போய் லைட்டாக கசப்பு டேஸ்ட் வந்துடும். லைட்டான ப்ரௌன் கலர் வந்தால் போதும். இப்போ பாருங்க கலர் மாறிடுச்சு. இனி அடுத்ததாக கால் கப் கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கிறேன். இதை சேர்க்கும்போது ஃப்ளேமை ரொம்பவே குறைச்சி வச்சுக்கோங்க. கேரமலைஸ்டான சர்க்கரை கூட கண்டென்ஸ்டு மில்க் சேர்க்கும்போது கண்டென்ஸ்டு மில்க்கும் கேரமலைஸ்ட் ஆயிரும்.
இது ரொம்பவே வித்தியாசமாக செம்மையான டேஸ்ட்டில் இருக்குங்க. நல்லா கிளறி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தீயை ரொம்பவே குறைச்சி வச்சுக்கிறணும். இப்போ கண்டென்ஸ்டு மில்க்கும் நல்லா கிளறி விட்ட பிறகு இதுவும் கேரமலைஸ்ட் ஆயிடுச்சுங்க. அடுத்து நல்லா கொதிக்க வச்ச தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் சூடான தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்த பிறகு நல்லா கிளறி விடுங்க. இது மாதிரி கொதிச்ச தண்ணி சேர்த்து கேரமலைஸ்ட் ஆன எல்லாத்தையும் கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுறணும். இதுக்கு பிறகுதாங்க பால் சேர்க்கணும். இது இல்லாமல் சூடான கேரமலைஸில் பால் சேர்க்கும் போது சில நேரம் பால் திரிஞ்சு போகும். அது வராமல் இருக்க தான் தண்ணி சேர்த்து கரைச்சி விட்டுட்டு அதுக்கு பிறகு பால் சேர்த்துக்கிறணும். இப்போ கட்டியே இல்லாமல் கரைச்சாச்சு. இனி அடுத்ததாக பால் சேர்த்துக்கரலாம். ஒரு லிட்டர் பால் சேர்த்துருக்கேங்க. பசும்பால் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் திக்கான நல்ல ஃபேட் உள்ள பால் கூட சேர்த்துக்கரலாம். நல்லா கொதிக்க வச்ச சூடான பால் தாங்க சேர்த்துக்கிறணும். பாலும் சேர்த்து லேசாக கிளறி விடுங்க. பால் நல்லா சூடாக இருக்கிறதுனால திரும்பவும் கொதிக்க வேணாம். இது மாதிரி லேசாக கிளறின பிறகு வறுத்த சேமியாவை சேர்த்துக்கிறேன். சேமியா கூடவே ஒரு மணி நேரத்துக்கு முன்னவே கால் கப் ஜவ்வரிசியை தண்ணியில் நல்லா ஊற வச்சுருந்தேங்க. அந்த ஜவ்வரிசியை சேர்த்துக்கரலாம். இனி அடுத்ததாக ஃப்ளேமை மீடியத்தில் வச்சு கைவிடாமல் கிளறி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே பாயசத்தை கிளறி கிளறி விட்டு தான் தயார் பண்ணணும். அப்போ தான் கரெக்டான டேஸ்ட்டு கிடைக்கும். முக்கியமாக பாலில் தயார் பண்ணுறதுனால கிளறி விடாமல் இருந்தீங்கன்னா பால் ஆடையெல்லாம் சைடில் ஒதுங்கி திரித்திரியாக இருக்கும். இது வராமல் இருக்க தான் கைவிடாமல் கிளறி விடணும். இதை நல்லா கிளறி விட்டு சேமியாவை வேக வச்சுக்கோங்க. சேமியா வேகிற நேரத்தில் ஜவ்வரிசியும் நல்லா வெந்து வந்துருங்க. தனியெல்லாம் வேக வைக்க வேணாம். மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம கைவிடாமல் கிளற தொடங்கி அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு பாதியளவு சேமியா வெந்துருச்சு. இனி கொஞ்சம் வெந்தா போதுங்க. கைவிடாமல் கிளறி விடுங்க. திரும்பவும் அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. சேமியாவும் ஜவ்வரிசியும் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இது போதுங்க. இந்த ஸ்டேஜில் சர்க்கரையோட அளவை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்படுற இனிப்பு அளவை பொறுத்து சர்க்கரை சேர்த்துக்கிறலாம். நான் அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதை கிளறி விட்டுட்டு சர்க்கரை கரைஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்தா போதும் இனிப்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு. ஏலக்காயை பொடியாக சேர்க்கும் போது கட்டிப்படாமல் உடனே நல்லா கிளறி விட்டுருங்க. அடுத்ததாக கால் டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு கலந்து விடணும். இது மாதிரி வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து கேரமலைஸ்ட் பாயசம் செய்யும்போது ரொம்பவே ஸ்பெஷலான அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாதாரண பாயசத்தை விட இது ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். சர்க்கரை, ஏலக்காய், வெண்ணிலா எசன்ஸ் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறின பிறகு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச முந்திரி கிஸ்மிஸையும் சேர்த்துக்கலாம். கூடவே லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிறேங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் கேரமலைஸ் சேமியா பாயசம் ரெடி பண்ணியாச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இதுவரை இந்த பாயசத்தை தயார் பண்ணலைன்னா ஒரு தடவையாவது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாதாரணமாக நம்ம பாயசம் செய்யும்போது சூடு ஆறிடுச்சுன்னா குறுகி திக்காயிரும். அப்படி திக்காயிருச்சுன்னா இதில் எக்ஸ்ட்ரா பால் சேர்க்க வேண்டாங்க. தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு கலந்து விட்டால் போதும். இந்த பாயசம் சூடாக குடிக்கிறதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும்.
அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஜில்லுன்னு குடிக்கிறதுக்கு ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி அடுத்த ஒரு புது ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.